தமிழர்களோட கலைத்திறனுக்கு இது ஒரு உதாரணம் தான். கந்தர்வ பெண், அதற்கு கீழே யாழி மற்றும் மயில். சற்று தள்ளி யாழியில் ஒரு வீரன், அதன் பிறகு 6 அலங்கார வளையங்களின் உள்ளே பூதகணங்கள் மற்றும் சிம்மம். இது அத்தனையும் இருப்பது ஒரு யானை தலை அதன் தும்பிக்கையில். இது அத்தனையும் காட்சிப்படுத்த 2 அடி உயரம் கொண்ட பாறை வேணும். ஆனால் இது அத்தனையும் இருப்பது ஒரு 9 அங்குலம் பாறைக்குள். பல கோயில்களில் இது பசுவோட தலை போல இருப்பதால் இதை கோமுகி அப்படின்னு சொல்லுவாங்க. நடைமுறை வார்த்தையில் சொல்லணுன்னா இது ஒரு வேஸ்ட் வாட்டர் அவுட்லெட் பைப்பு. இது போன்ற கோயில்களில் சிற்ப வேலை நடந்துட்டு இருக்கும்போது பல நிலை சிற்பிகள் வேலை பார்த்துருப்பாங்க. இது போன்ற விஷயங்களுக்கு 3ஆம் கட்ட அல்லது 4ஆம் கட்ட சிற்பிகளையே பயன்படுத்தியிருப்பாங்க. எதுக்காக இந்த பதிவுனா, வெளியே போகிற தண்ணி செல்வதற்கே 3ஆம் நிலையில் உள்ள சிற்பிகள் வேலை செய்த வேலையே இப்படி இருக்குது அப்படின்னா மற்ற முக்கிய சிற்பங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தந்திருக்க வேண்டும் தமிழர்கள். இப்போ இருக்கிற மனிதர்களோட திறனை வச்சு பார்க்கும்பொழுது அப்போ செஞ்சதெல்லாம் மனிதர்கள் தானா அப்படிங்கிற சந்தேகம் எழத்தான் செய்யுது.